TAMILSOLAI பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது P G T R B தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நம்ம நடத்திட்டுருக்கோங்க. தமிழ், ஆங்கிலம், வணிகவியல் இந்த மூன்று பாடங்களுக்கும் நம்ம ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறோம். இதில் கலந்து கொள்ள விரும்புகின்ற நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையினை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த காணொலியில் நம்ம ஒரு பத்து வினாக்கள் பார்க்க போகிறோம். பத்து வினாக்கள் தானே அப்படின்னு இல்லாமங்க, இந்த பத்து வினாக்கள் குறித்தும் நாம் நிறைய செய்திகளை இந்த காணொலியில் சொல்ல போகிறோம். நிச்சயம் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, அல்லது படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, இந்த காணொளி மிகுந்த பயனுள்ள காணொளியாக இருக்குங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம காணொலிக்கு போகலாங்க. முதல் வினா, நவசக்தி பத்திரிகையில் தமிழ் தேனி என்ற புனைப்பெயரில் எழுதிய எழுத்தாளர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். கல்கி, நா பார்த்தசாரதி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, சுத்தானந்த பாரதியார். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க. இந்த நாலில் எது சரியானதாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. இதற்கான சரியான விடை கல்கி தாங்க. கல்கியை தெரியாதவங்க இருக்க முடியாது, நம்ம தமிழ் படித்தவர்கள். புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் இவருங்க. ரா கிருஷ்ணமூர்த்தி என்பதுதான் இவருடைய இயற்பெயர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா புதினங்கள், வாழ்க்கை வரலாற்று நூல்கள், பயண கட்டுரைகள் இந்த மாதிரி இவருடைய பங்களிப்பு நம்ம ஏராளமாக சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கள்வனின் காதலி, தியாகபூமி, அபலையின் கண்ணீர், அலைஓசை, மோகினி தீவு, பொய்மான் கரடு, அமரதாரா, புன்னை வனத்து புலி இதெல்லாம் இவர் எழுதிய புதினங்கள். இது மட்டும் இல்லாமல் வரலாற்று புதினங்கள்னு சொல்லும் பொழுது சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு, பொன்னியின் செல்வன் இந்த மாதிரி வரலாற்று புதினங்களும் எழுதியிருக்கிறாருங்க. சிறுகதைகளும் எழுதியிருக்கிறாருங்க. ஒற்றை ரோஜா, தீப்பிடித்த குடிசைகள், வஸ்தாது வேணு, அமர வாழ்வு, திருடன் மகன் திருடன், பொங்கு மாங்கடல் இந்த மாதிரி நிறைய நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்கிறாருங்க. சிறுகதை தொகுப்பு வந்திருக்குங்க. விருதுகள்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது இவரது அலைஓசை என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்குங்க. இது நம்ம கல்கியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான செய்திகள்ங்க. அடுத்த வினா நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. மாணிக்க வாசகர் சரித்திரம் என்ற சைவ சித்தாந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். இதற்கான விடை கவிராயர் ஜெகவீர பாண்டியர், பி ஸ்ரீ ஆச்சாரியா, காசு பிள்ளை, க வெள்ளை வாரணர். இந்த நால்வரில் எது சரியான விடையாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ விடையை பார்க்கலாம். இதற்கான சரியான விடை பி ஸ்ரீ ஆச்சாரியா. இதுதாங்க. இவர் வந்து இவரை பி ஸ்ரீனிவாச்சாரி அப்படிங்கிறது இவருடைய பேருங்க. சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், உரையாசிரியர், பதிப்பாசிரியர், வரலாற்று ஆசிரியர், பத்திரிகை ஆசிரியர் இந்த மாதிரி பன்முகங்களில் இருந்திருக்கிறார் நம்ம பி ஸ்ரீனிவாசா, அதாவது ஸ்ரீனிவாச்சாரி அப்படின்னு சொல்கிறது இவருடைய பெயருங்க. இவருடைய இவர் வாங்கிய விருதுகள் அப்படிங்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமானுஜர் அப்படிங்கிற வாழ்க்கை வரலாற்று நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாருங்க. மதுரையில் நடைபெற்ற ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டில் பாராட்டும் பொன்முடிப்பும் இவருக்கு வழங்கப்பட்டது. இவருடைய நூல்கள் அப்படிங்கும்பொழுது நிறைய நூல்கள் இவரும் எழுதியிருக்கிறாருங்க. அதில் நம்ம குறிப்பிட்டு சிலது சொல்லணும் அப்படின்னா அறுபடை வீடுகள் ஆறு பாகங்களாக வந்திருக்கு. ஆழ்வார்கள் வரலாறுன்னு சொல்லிட்டு எட்டு பாகங்கள் வந்திருக்குங்க. திவ்ய பிரபந்த சாரம், அருணகிரிநாதரின் வாழ்க்கை வரலாறு, கந்தபுராண கதைகள், நவராத்திரியின் கதைகள், இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கிறாருங்க நம்ம அந்த எழுத்தாளர். அடுத்து இவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்பொழுது இவருடைய பிறந்த இடம் அப்படின்னு சொல்லும்பொழுது பார்த்திங்கன்னா தென் திருப்பேரை அப்படிங்கிற ஊரில் இவர் பிச்சு ஐயங்கார் பிச்சு அம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தவர் தாங்க இவர். அடுத்து நம்ம பார்க்க போகிற வினா, கம்பர் காவியம் என்ற ஆய்வு நூலை இயற்றியவர் யார்? இதற்கான விடை பார்க்கலாங்க. வே வேங்கடராஜுலு ரெட்டியார், மே we Venugopal Pillai, அறிஞர் சோ முருகப்பா, ந சி கந்தையா பிள்ளை. இந்த நால்வரில் யார் கம்பர் காவியம் என்ற ஆய்வு நூலை இயற்றியவர்? இதற்கு சரியான விடை அறிஞர் சோ முருகப்பா இவர் தாங்க. சிறந்த தமிழ் அறிஞர், இதழியலாளர், பதிப்பாளர், தமிழிசை இயக்க முன்னோடிகளில் ஒருவராக இருந்தவர் தான் அறிஞர் சோ முருகப்பா அவர்கள். காரைக்குடிக்காரருங்க அவர். சொக்கலிங்கம் செட்டியார் விசாலாட்சி அம்மாளுக்கு மகனாக பிறந்தவர் இவருங்க. இவர் ஆற்றிய இதழ் பணிகள் நிறைய இருக்குங்க. இவருடைய சமய பணிகள் இருக்குது, இலக்கிய பணிகள், கம்பராமாயணத்தில் மிகுந்த ஈடுபாடு உடையவருங்க இவர். கம்பர் பதிப்பகம் என்ன அப்படின்னு ஒரு பதிப்பகத்தை ஏற்படுத்தி பல நூல்களை வெளியிட்டிருக்காருங்க. கம்பன் புகழ் பாடும் விதமாக கம்பன் கழகத்தை உருவாக்கியவருங்க. கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தை சந்தி பிரித்து பாமர மக்களும் படிக்கக்கூடிய அளவுக்கு எளிய உரை எழுதி பதிப்பித்திருக்காருங்க. ராமகாதைக்கு ஒரு முன்னுரை போல கம்பர் காவியம் அதன் நிலை விளக்கம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்கிறாருங்க. நிறைய சமூக பணிகள் செஞ்சிருக்காருங்க நம்ம அறிஞர் சோ முருகப்பா அவர்கள்ங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வினா, சிவநெறி செல்வர் செழுந்தமிழ் புலவர் என போற்றப்படுபவர் யார்? இதற்கான விடை பார்க்கலாங்க. ராமலிங்க அடிகளார், திருநாவுக்கரசர், கிருபானந்த வாரியார், ஆறுமுக நாவலர். இந்த நால்வருள் யார் இதற்கு இந்த வினாவிற்கான சரியான விடை என்று பார்க்கலாங்க. ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் குறித்து நண்பர்கள் அனைவரும் படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கோங்க. உரைநடையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு நம்ம ஆறுமுக நாவலருடைய பங்களிப்பு. தமிழ் சைவம்ங்கிற இந்த இரண்டும் வாழ்வதற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர் தான் ஆறுமுக நாவலருங்க. யாழ்ப்பாணத்துக்காரர் இவருங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நூல்களை முதல் முறையாக செழுமையாக செவ்வையான வகையில் பதிப்பித்த பெருமைக்குரியவர் இவருங்க. திருக்குறள் பரிமேலழகர் உரை, நன்னூல் காண்டிகை உரை, இலக்கிய இலக்கண நூல்கள், திருவிளையாடற் புராணம், பெரிய புராணம், இந்த மாதிரியான நூல்களை எல்லாம் மிகச் சிறப்பாக பதிப்பித்தவர் இவருங்க. இவருடைய பணிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது சமயப்பணி, குறிப்பாக சமயப்பணி சொல்லலாம். வண்ணார் பண்ணையில் சைவ பிரகாச வித்யாசாலை அப்படிங்கிற பெயரில் ஒரு சைவ பாடசாலையை ஆரம்பித்தவருங்க. சமய வளர்ச்சிக்கு தன்னுடைய முழு நேரத்தையும் செலவு அச்சு செலவிட்டவருங்க. அச்சுப்பணி அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சைவ பிள்ளைகளுக்கு பாடநூல்கள் அச்சிடுவதற்கு அச்சு இயந்திரம் வாங்குவதற்காக நல்லூர் சதாசிவம் பிள்ளையுடன் இவருடைய ஆற்றிய பணி நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பணிங்க. தமிழகத்தில் இவர் இலங்கையில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலும் இவருடைய புகழ் பரவி இருந்தது. சென்னையில் திருவாசகம், திருக்கோவையார் நூல்களை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியிட்ட பெருமைக்குரியவர் இவருங்க. இவரை பற்றி அது மாதிரி ராமலிங்கம் பிள்ளை வள்ளலார் பாடிய பாடல்களை திருமுறைகளுடன் ஒப்பிட்டு ஆலய உற்சவங்களில் திருமுறைகளுக்கு பதிலாக அவருடைய பாடல்களை பாடுவதை கண்ட நாவலர் போலி அருட்பா மருட்பு அப்படிங்கிற ஒரு நூலை எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. இதை நம்ம சொல்லி ஆகணுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்பது ஆணியில் சிதம்பரம் போகிறாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நாவலர் தெரிவித்த சில கருத்துக்களால் சில தீட்சிதர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. ஏன்னா வள்ளலாரை கொண்டு சிதம்பர ஆலயத்தில் ஆணி உத்தரத்தன்று ஒரு கூட்டம் கூடுறாங்க. அங்கே நாவலரை பலவாறாக நிந்தித்து விட்டு நாவலர் தம்மை அடித்ததாக மஞ்சக்குப்பம் நீதிமன்றத்தில் வழக்கு கொடுக்குறாங்க. இந்த வழக்கில் வழக்காளிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு பெரிய நீண்ட கதை, நீண்ட செய்தி, கதை இல்லைங்க, நீண்ட ஒரு வரலாற்று செய்தி சொல்லலாம் இவருக்கு. ஆறுமுக நாவலர் குறித்து நீங்கள் படித்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. இவர் ஆற்றிய தொண்டுகள், இவருடைய பதிப்பு அப்படின்னு குறித்து நம்ம படிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வினாக்கள், கம்பன் கவிநயம் என்ற திறனாய்வு நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை, நா கதிரைவேற்பிள்ளை, தி லக்குமண பிள்ளை, சி கே சுப்பிரமணிய முதலியார். இந்த நால்வரில் யார் கம்பன் கவிநயம் என்ற திறனாய்வு நூலை எழுதினார்? இதற்கான சரியான விடை ராபி சேதுப்பிள்ளை. உங்கள் தமிழில் முதன் முதலாக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள்.
இவருடைய பேச்சு சிறப்பு, அதாவது பார்த்திங்கன்னா இனிய உரை செய்யுள் என குறிப்பிடும் அளவுக்கு இவருடைய உரைநடை மிகுந்த இனிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க நம்ம ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் ராசவல்லிபுரம், ராச ராபி சொல்லணும்ல, ராசவல்லிபுரம் என்ற ஊரில் பிறவி பெருமாள் பிள்ளை சொர்ணம்மாள் இந்த தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர் தான் ராபி சேதுப்பிள்ளை. அந்த ராசவல்லிபுரம் பிறவி பெருமான் பிள்ளை இதனுடைய சுருக்கம்தான் ராபி சேதுப்பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இவருடைய படைப்புகள் அப்படிங்கும் பொழுது முதல் கட்டுரை நூல் திருவள்ளுவர் நூல் நயம் அப்படிங்கிறதான் இவர் எழுதிய முதல் கட்டுரை நூலுங்க. அடுத்து தமிழகம் ஊரும் பேரும், இந்த நூல் எல்லோருமே கேள்விப்பட்டிருக்கக்கூடியது. அடுத்து தமிழ் இன்பம், இந்த தமிழ் இன்பம் என்ற நூலுக்காக தான் இவர் என்ன அந்த சாகித்ய அகாடமி விருது பெற்றாருங்க. தமிழ் வீரம், தமிழ் விருந்து, வேலும் வில்லும், இந்த மாதிரி ஆற்றங்கரையினிலே, இந்த மாதிரி நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாருங்க. சிறப்புன்னு பார்க்கும் பொழுது தமிழ் இன்பம் என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதுங்க. சுத்தானந்த பாரதியார், கவியோகி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய போற்றக்கூடிய சுத்தானந்த பாரதியார் ராபி சேதுப்பிள்ளையை செந்தமிழுக்கு சேதுப்பிள்ளை அப்படின்னு அழைத்து பாராட்டி இருக்கிறாருங்க. அந்த அளவுக்கு இவருடைய நூல்நயம் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வினா, பிற்கால சோழர் சரித்திரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மயிலை சீனி வேங்கடசாமி, தீவை சதாசிவ பண்டாரத்தார், சுத்தானந்த பாரதியார், ராசமாணிக்கனார். இந்த நால்வரில் யார் சரியான விடை பார்க்கலாங்க. தீவை சதாசிவ பண்டாரத்தார். சோழர்களின் முழுமையான வரலாற்றை முதன் முதலில் எழுதியவர் நம்ம சதாசிவ பண்டாரத்தார் தான் சொல்லணுங்க. திருப்புறம்பயம், இவர் வந்து கும்பகோணம் அருகே திருப்புறம்பயத்தில் வைத்தியலிங்க பண்டாரத்தாருக்கும் மீனாட்சி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த அறிஞர் நம்ம சொல்கிறோங்க. அடுத்த வினா நம்ம பார்க்கலாங்க. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்படுபவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள், பாவே மாணிக்க நாயக்கர், தந்தை பெரியார், பரிதிமாற் கலைஞர். இந்த நால்வரில் யார் சரியான விடைன்னு பார்க்கலாங்க. பரிதிமாற் கலைஞர். விகோ சூரிய நாராயண சாஸ்திரியார் அப்படிங்கிறத இவருடைய இயற்பெயர். தமிழறிஞர், நூலாசிரியர், தனித்தமிழ் இயக்கத்தில் முக்கிய ஒரு பங்கு வகித்தவர் நம்ம பரிதிமாற் கலைஞர். கலாவதி, ரூபாவதி போன்ற நாடக நூல்களையும் நாடக இலக்கணமான நாடகவியல் என்ற நூலையும் எழுதியவர் தாங்க. விளாச்சேரி, பிறந்த ஊர் விளாச்சேரி. விளாச்சேரி. அப்பா அம்மா இவருக்கு வைத்த பெயர் சூரிய நாராயணன் அப்படிங்கிறது தான். வடமொழி கலக்காத தூய தமிழில் தன்னுடைய பெயரை பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றிக்கொண்டாருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம், தனிப்பாசுரத்தொகை, பாவலர் விருந்து, மதிவாணன், நாடகவியல், தமிழ் வியாசங்கள், தமிழ் மொழியின் வரலாறு, சித்திரக்கவி விளக்கம், சூர்பனகை புராண நாடகம், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள்ங்க. அடுத்து பதிப்பித்திருக்கிறாருங்க ஜெயங்கொண்டாரின் கலிங்கத்து பரணி, மகாலிங்கையர் எழுதிய இலக்கணச் சுருக்கம், புகழேந்தி புலவரின் நளவெண்பா, தனிப்பாசுரத்தொகை, இதெல்லாம் இவர் பதிப்பித்த நூல்கள் நம்ம சொல்லலாங்க. மதுரை மாவட்டம் விளாச்சேரியில் இவர் பிறந்து வாழ்ந்த இல்லத்தை நம்ம தமிழ்நாடு அரசு சீரமைத்து அதை நினைவில்லமாக மாற்றியிருக்கு. ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசின் சார்பில் இவருடைய நினைவில்லத்தில் இவருடைய பிறந்த நாள் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வினா, திருக்குறளில் நட்பின் பொருண்மையில் அமைந்த அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கோம். இதற்கான விடை ஒன்று, மூன்று, ஐந்து, நான்குங்க. அதாவது திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரமும் ஒரு பொருண்மை நமக்கு குறிக்குது, ஒரு தலைப்பின் கீழே. ஆனால் ஒரே பொருண்மையில் நிறைய அமைந்த அதிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இதற்கான சரியான விடை ஒரு நிமிடங்க. அதற்கான சரியான விடை ஐந்துங்க. ஐந்து. அதாவது திருக்குறளில் அந்த நட்பின் அப்படிங்கிற அந்த பொருண்மையில் அமைந்த அதிகாரங்கள் பார்த்திங்கன்னா ஐந்துங்க. நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு, பழமை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து அதிகாரங்கள் வச்சுருக்கிறாருங்க வள்ளுவர். இப்போ கல்வின்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு கூட ஒரு அதிகாரம் தான் வச்சுருக்காரு. ஒழுக்கமுடைமை ஒன்று தான், பண்புடைமை ஒன்று தான். ஆனால் நட்புங்கிற பொறுமையில் மட்டும் ஐந்து அதிகாரங்கள் திருக்குறளில் இருக்குங்க. அடுத்த வினா, நரிமா உளங்கிழித்த அம்பினின் தீதோ அரிமா பிழைப்பெய்த கோள் எந்த நூல் உரைக்கின்றதுன்னு கேட்டிருக்கோம். இதுக்கு விடை பார்க்கலாம். திருக்குறள், பழமொழி நானூறு, மூதுரை, நாலடியார். அதாவது ஒரு வேட்டைக்கு போகிறான், சிங்கத்துக்கு அம்பு எய்கிறான், சிங்கத்துக்கு எய்த அம் அம்பு தவறிடுது. ஆனால் நரிக்கு எய்த அம்பு என்ன ஆயிடுதுன்னா அது வெற்றி பெறுகிறது. இப்போ எது வந்து நம்ம பெருசாக பார்க்கப்படுவோம் அப்படின்னா, சிங்கத்தை குறி வச்சு எய்த அம்பு அது தவறி போனாலும் அதுதான் மிகப்பெரிய சிறப்பாக கருதப்படும். அதனால் நம்ம நினைக்கிறது உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கிற பொருண்மை நாலடியார். இதுக்கான சரியான விடை நாலடியாருங்க. சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய நூல் நாலடியார். அதனால தான் நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நானூறு வெண்பாக்களால் ஆன நூல் இந்த நூல். இந்த நூலை தொகுத்தவர் பதுமனாருங்க. அடுத்த கடைசி அப்படின்னா, முல்லை என்ற இதழின் ஆசிரியர் யார்? இதற்கான விடை அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, கவிஞர் கண்ணதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த நால்வரில் யார் சரியான விடைன்னு பார்க்கலாம். கவிஞர் கண்ணதாசன். தமிழ் திரைப்பட பாடலாசிரியர், கவிஞர். இவரை இவரோடு ஒப்பிடக்கூடிய கவிஞர் இருப்பாங்களா அப்படின்னா, அதாவது அந்த திரைத்துறையில் இவர் தான் அதுக்கு முத்தாய்ப்பாக இருக்கக்கூடிய கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த, நம்ம அது சொல்வதற்கு கூட நமக்கு தகுதி இருக்குதா என்று தெரியல, அந்த அளவுக்கு மிகச்சிறந்த கவிஞர் நம்ம கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் இவர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. சேரமான் காதலி என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கிறாங்கங்க. இவருடைய இலக்கிய படைப்புகள்னு சொல்லும் பொழுது ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், ஐங்குறுங்காப்பியம், கள்ளக்குடி மகாகாவியம், கிழவன் சேதுபதி, பாண்டிமாதேவி, மலர்கள், மாங்கனி, முற்று பெறாத காவியங்கள், இதெல்லாம் இவருடைய கவிதை நூல்கள், காப்பிய கவிதை கவிதை காப்பிய நூல்கள் நம்ம சொல்லலாங்க. சிற்றிலக்கியங்கள் அதுவும் படைச்சிருக்கிறாரு. அம்பிகை அழகு தரிசனம், ஸ்ரீ கிருஷ்ண கவசம், ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, அடுத்து தைப்பாவை, இதெல்லாங்க. கவிதை நாடகம் எழுதியிருக்கிறார், கவிதாஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு. மொழிபெயர்ப்புன்னு பார்க்கும் பொழுது ஆதி சங்கரரின் கனகதாரா ஸ்தோத்திரத்தின் தமிழ் பாடல் வடிவம் மொழிபெயர்த்திருக்கிறார், பொன்மழை அப்படிங்கிற பெயரில். பஜகோவிந்தம் இவருடைய மொழிபெயர்ப்பு சொல்லலாம். புதினங்கள் நிறைய எழுதியிருக்கிறாருங்க. அவளுக்காக ஒரு பாடல், அவள் ஒரு இந்து பெண், அதைவிட ரகசியம், சேரமான் காதலி, தெய்வ திருமணங்கள், பிருந்தாவனம், மிசா, ரத்த புஷ்பங்கள், இந்த மாதிரி நிறைய புதினங்கள் எழுதியிருக்கிறாரு. சிறுகதைகளும் எழுதியிருக்கிறாருங்க. பேனா நாட்டியம், கண்ணதாசன் கதைகள், ஒரு நதியின் கதை, ஈழத்து ராணி, செண்பகத்தம்மாள் கதை, தருமரின் வனவாசம், இதெல்லாம் இவருடைய சிறுகதைகள். தன் வரலாறும் எழுதியிருக்கிறாருங்க. எனது வசந்த காலங்கள், வனவாசம் அப்படிங்கிறது பிறப்பு முதல் திமுகவிலிருந்து பிரியும் வரை வனவாசம் அப்படிங்கிறத எழுதியிருக்கிறாரு. எனது சுயசரிதம் அப்படிங்கிறதுல வனவாசத்தினுடைய விடுபட்ட பகுதிகளை எழுதியிருக்கிறாருங்க. மனவாசம் அப்படிங்கிற தலைப்பில் காங்கிரஸ் கட்சியில் இருந்த காலத்தினுடைய வாழ்க்கை எழுதியிருக்கிறாருங்க. இந்த மாதிரி நிறைய தன் வரலாறும் எழுதியிருக்கிறாங்க. சமயம் சார்ந்த நூல்கள் அப்படிங்கும்பொழுது அர்த்தமுள்ள இந்து மதம் மிகச்சிறப்பான நூல், அர்த்தமுள்ள இந்து மதம். நாடகங்கள் எழுதியிருக்கிறாருங்க. அனார்கலி, சிவகங்கை சீமை, ராஜதண்டனை, இதெல்லாம் இவர் எழுதிய நாடகங்கள். உரைநூல்கள் எழுதியிருக்கிறாரு. அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி, ஆண்டாள் திருப்பாவை, ஞானரசமும் காமரசமும், சங்கர பொக்கிஷம், திருக்குறள் காமத்துப்பால், பகவத்கீதை, சுப்பிரதீப கவிராயரின் விரலி விடுதூது உரைநடைகள் எழுதியிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய நூல்கள் எழுதி நம்ம தமிழ் இலக்கியத்துக்கு மிக பெரும் தொண்டாற்றியவர் நம்ம கவிஞர் கண்ணதாசன் அவர்கள்.
இப்போ நீங்கள் இந்த பத்து வினாக்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு செய்திகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். முதன்முறையாக நம்ம தமிழ்ச்சோலையை பார்க்குறவங்க நீங்கள் இந்த நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தொடர்ந்து இதை தொடர்பாக உங்கள் நண்பர்களுக்கு இதை சொல்லுங்கள். இந்த காணொளி கொடுத்து காணொளி குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.